வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை வாழ் மக்களுக்கு ஆபத்து குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த திட்டம். சர்வதேச பிளாக் லிஸ்ட் பட்டியலுக்கு நகர்த்தப்படும் இஸ்ரேல் ராணுவம். தமிழ் மக்களின் சாபம் இலங்கைக்கு விடிவு இல்லை, சபையில் சாணக்கியன் சீற்றம். பதினோரு இளைஞர்கள் கடத்தல் தொடர்பில் முன்னாள் கடற்படை தளபதிக்கு விசேட விசாரணை. ரணில் இல்லையேல் மீண்டும் போராட்டம் வெடிக்கும் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதியாக ரணிலையும் பிரதமராக சஜித்தையும் களமிறக்க சிங்கப்பூரில் ரகசிய நகர்வு. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் பிரதமரை தாக்கிய நபர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
குடிநீர் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக தொற்று நோய்கள் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளதாக கொழும்பு மாநகர சபையின் பிரதம வைத்திய அதிகாரி கீதிகா ரத்வத்தன தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் தண்ணீர் அருந்தும் போதும் உணவு உண்ணும் போதும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பச்சை காய்கறிகள் மற்றும் மூலிகைகள் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது என்றும் அவர் தெரிவித்தார். எந்த காரணத்துக்காகவும் நீரை சூடுபடுத்தாமல் பருக வேண்டாம் என அவர் மக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். காய்ச்சல் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரிடம் செல்லுமாறு டெங்கு உள்ளிட்ட பல்வேறு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளம் சூழ்ந்த கிணறுகளை பயன்படுத்தும் மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் கொழும்பு மாநகர சபையின் பிரதான சுகாதார வைத்திய அதிகாரி கீதிகா ரத்னவர்த்தன தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே திட்டமிட்டுள்ளதாக பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். ஜூலை மாதம் முதல் வாரத்தில் சர்வஜன வாக்கெடுப்பு நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த வாக்கெடுப்பின் முடிவுகள் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதா இல்லையா என்பதை ஜனாதிபதி ரணில் தீர்மானித்துள்ளதாக அவர் கூறினார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகள் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பின்னடைவை சந்தித்தால் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டார் என தெரிவித்துள்ளார். மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கினாலும் அரசியல் காரியாலயங்கள் நிறுவப்பட்டாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என குறிப்பிட்டுள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பின் முடிவுகளின் அடிப்படையில் ரணில் மூன்றாம் இடத்தை அடைந்ததால் தேர்தலுக்கான ஏற்பாடுகளை செய்தாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என உதய கம்மன்பில உறுதி கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணில் ஏதேனும் ஒரு தரப்புடன் கூட்டணி சேர்ந்தால் பதினைந்து முதல் இருபது வீத வாக்குகளை பெறுவார் எனவும் தனித்து போட்டியிட்டார் பாரிய தோல்வியை தழுவ நேரிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். காசா நடத்திய பாரிய தாக்குதல்கள் முடிவில் பதினான்காயிரம் குழந்தைகளின் மரணத்துக்கு இஸ்ரேல் காரணமாகியுள்ளதாக சர்வதேச தரப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. இதன் காரணமாக இஸ்ரேலை அல் கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ் போன்ற அமைப்புகள் வகைப்படுத்தப்பட்டுள்ள பட்டியலை சேர்க்க ஐநா நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதில் முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் மற்றும் எழுபத்தி ஐந்து சதவீதமானவர்கள் குழந்தைகள் எனவும் பாலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசாவை இலக்கு வைத்துள்ள இஸ்ரேலிய தாக்குதல்கள் தற்போது தீவிரமடைந்துள்ளன. பல்வேறு பொது அமைப்புகளினதும் உலக நாடுகளினதும் இஸ்ரேல் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் இஸ்ரேல் தரப்பானது அதனை நிராகரித்து வருகிறது. இதன் காரணமாக இஸ்ரேல் பெயரை ஐஎஸ்ஐஎஸ் அல் கொய்தா வரிசையில் சேர்க்க ஐநா முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. குழந்தைகளுக்கு எதிராக தொடர் வன்முறையில் ஈடுபட்டு வருபவர்களை பிளாக் லிஸ்ட் பட்டியலில் சேர்க்க ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு வருடமும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த நிலையை ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை இஸ்ரேல் ராணுவத்துக்கு அவர் அனுப்பியுள்ளதாகவும் ஐநா மனித உரிமைகள் நாளில் இந்த பட்டியலில் இஸ்ரேலை உள்ளடக்குவது நடைமுறைக்கு வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஒரு திட்டம் நடைமுறைக்கு வந்தால் உலக நாடுகள் இஸ்ரேல் மீது ஆயுத தடையை விதிக்கக்கூடும். மேலும் இஸ்ரேலுக்கு மட்டுமல்லாது அமெரிக்காவுக்கும் சவாலை ஏற்படுத்தக்கூடும் என சொல்லப்பட்டுள்ளது. யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட தமிழ் மக்களின் சாபமே இலங்கையின் இந்த நிலைக்கு காரணம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய தின அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை கூறினார். சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் பெற்று இந்த நாட்டின் கடனை ஒருபோதும் அடைக்க முடியாது. இந்த நாட்டின் கடனை அடைக்க வேண்டும் என்றால் என்றால் சர்வதேச முதலீடுகள் தேவை. சர்வதேச முதலீடுகள் இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்றால் இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும் என தெரிவித்தார். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொடவின் சமர்ப்பிக்கப்பட்ட ரீட் மனுவை தொடர்பான விசாரணைக்காக ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு திட்ட நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கானது நேற்று தினம் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் நிசங்க பந்துல கருணாரத்தின மற்றும் சமி மகேந்திரன் ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் எடுக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொழும்பு மற்றும் புறநகர் பகுதிகளில் பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் வசந்த கரன்னாகொடவின் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் குறித்த வழக்கை ரத்து செய்யுமாறு கோரி வசந்த கரன்னாகொட ரீட் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இதற்கமைய குறித்த கோரிக்கையை பரிசீலிக்கும் வகையில் இந்த மனு நேற்று தினம் மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவை விசாரணிப்பதற்காக ஐவரடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற குழு ஒன்றை நியமிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவர் உத்தரவிட்டார். இதேவேளை குறித்த மனு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் தொடராவிட்டால் மீண்டும் அறகலைய போராட்டம் வெடிக்கும் என முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போதைய நிலைமை நாட்டை ஆளக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க தான். அவர் ஆட்சியில் தொடர வேண்டும். அவர் இல்லையில் மீண்டும் பொருளாதாரம் படுவீழ்ச்சி அடையும். மீண்டும் அறகலைய போராட்டம் வெடிக்கும். அறகலைய போராட்டத்தின் விளைவாகவே ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவியேற்றார். அவர் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாடு முன்னேறி செல்லும். சர்வதேசமும் எமது நாட்டுக்கு உதவிகளை வழங்கும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நம்பி சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு நிதியுதவிகளை வழங்குகின்றது என்பதை நாட்டில் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை ஜனாதிபதி வேட்பாளராகவும் சஜித்தை பிரதமர் வேட்பாளராகவும் கொண்டு வர சிங்கப்பூரில் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் பிரதியமைச்சருமான அப்துல்லா மக்ரூப் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் விடயமாக தேர்தல் ஆணையாளர் எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இடையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் தேர்தல் எப்போது நடைபெற வேண்டும் என்ற விடயத்தையும் அக்டோபர் எட்டாம் தேதிக்கிடையில் தேர்தல் நடைபெறும் என்ற விடயத்தையும் கூறியிருக்கின்றார். பெரும்பான்மை மக்கள் பொதுத் தேர்தல் தொடர்பாக இன்று ஒரு சலனத்துடன் ஆராய்ந்து கொண்டு இருக்கின்ற போது பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. வருகின்ற எட்டாம் தேதி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய தற்போதைய குழுவினர் மற்றும் துமிந்த திசாநாயக்க மாபெரும் மாநாடு ஒன்று நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முன்னர் வருகின்ற ஆறாம் தேதி கஞ்சன விஜயசேகர மாத்திரையில் மாபெரும் கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கிறார். இதில் மொட்டு கட்சியினருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் மொட்டு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அந்த கூட்டத்துக்கு செல்ல ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராகவும் சஜித் பிரேமதாசவை பிரதமர் வேட்பாளராகவும் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை இரு பக்கத்தில் உள்ள சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சிங்கப்பூர்லேயும் முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆகவே பதினேழாம் தேதிக்கிடையில் ஒரு பொது தேர்தல் தொடர்பான விடயம் காத்திரமாக முடிவெடுக்கப்பட்டு செய்யப்படுகிறதா இல்லையா என்பதை நாம் பற்றி காத்திருக்கின்றோம். இந்த விடயம் வந்ததன் பிறகு எமது கட்சியினுடைய நிலைப்பாடை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் எனவும் தெரிவித்தார். டென்மார்க் பிரதமர் மெட்டோ பிரெடொக்டின் நபர் ஒருவரால் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பிரதமர் மெட்ரோ அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் தாக்கப்பட்டார். உடனே அவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் பிரதமர் காயமடையவில்லை என்றும் அவர் கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருந்ததாக தோன்றியதாகவும் தெரிய வந்துள்ளது. தாக்குதல் நபர் குறித்து காவல்துறையினர் கூடுதல் விவரங்களை தெரிவிக்க மறுத்துவிட்டனர். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டதை அடுத்து வழக்குக்காக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முன்பு ஆஜராகிய போது ஜக்ட்ரிவாலுக்கு இந்திய உச்சநீதிமன்றம் இடைக்கால பிணை வழங்கியதை உதாரணமாக காட்டியுள்ளதாக அந்த நாட்டு செய்திகளில் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்குக்காக லட்சக்கணக்கான ஆதரவாளர்களை கொண்ட கட்சியின் தலைவராக இம்ரான்கான் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது வருத்தம் அளிக்கின்றது என உச்சநீதிமன்ற நீதிபதி தெரிவித்தார். இந்த நிலையில் நீதிபதிகள் முன்பு இம்ரான்கான் அவரது கருத்து தெரிவிக்கையில் இந்தியாவில் பொதுத் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக சிறையில் இருந்த டெல்லி முதல்வர் ஹெச்ரிவாலுக்கு இந்திய உச்சநீதிமன்றம் இடைக்கால பிணை வழங்கியது. பிப்ரவரி எட்டாம் தேதி தேர்தலுக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு நான் தேர்தலை நிற்க தடை விதித்திருக்கின்றேன். நவாஸ் ஷெரீப் சிறையில் இருந்தபோது அவருக்கு அளிக்கப்பட்ட வசதிகளை இப்போது எனக்கு அளித்துள்ள வசதிகளுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.